வணக்கம். இன்று காலை நடந்த விமான விபத்தில் அஜித் பவார், 2 உதவியாளர்கள், கட்சி நிர்வாகிகள் 2 பேர், பைலட்டுகள் உள்ளிட்ட 6 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பாராமதி நகரில் நடைபெறும் தேசியவாத காங்கிரஸ் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக இன்று காலை அஜித் பவார் அவர்கள் சென்ற பொழுது இந்த விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. இந்த விபத்தில் அவர் காலமாகியிருக்கிறார். மும்பையில் இருந்து காலை 8:15 மணிக்கு புறப்பட்ட விமானம் 8:45 மணிக்கு பாராமதியில் விழுந்து நொறுங்கியது. முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸிடம் விமான விபத்து குறித்து பிரதமர் கேட்டறிந்திருக்கிறார். மராட்டிய துணை முதலமைச்சர் அஜித் பவார் மரணத்திற்கு தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி அரசில் மூன்றாவது பெரிய கட்சியாக அஜித் பவாரின் கட்சி உள்ளது. 1991 முதல் நாடாளுமன்றம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அஜித் பவார். தற்பொழுது இவருடைய மறைவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். பார்த்தோம்னால் மகாராஷ்டிராவில் ஒரு பலம் வாய்ந்த தலைவர், அடிமட்டத்தில் இருந்து வளர்ந்து கட்சியை வளர்த்தவர், அவருடைய மதிப்பும் மரியாதையும் மிகுந்த அளவில் இருக்கிறது என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அவருடைய மறைவு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றும் தற்பொழுது தன்னுடைய இரங்கல் செய்தியில் தற்பொழுது ட்விட்டர் தளத்தில் அவர் பதிவிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அஜித் பவார் அவர்களுடைய மறைவிற்கு பல்வேறு தேசிய தலைவர்களும் தொடர்ந்து இரங்கல் தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அஜித் பவார் அவர்கள் மகாராஷ்டிரா அரசியலில் பார்த்தோம்னால் ஒரு முக்கிய தலைவராக இருந்தாலுமே கூட இந்தியா முழுவதும் அறியப்படக்கூடிய ஒரு முக்கிய தலைவர், ஒரு அரசியல் தலைவர். அவர்கள் தற்பொழுது விமான விபத்தில் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. அவருடைய மறைவிற்கு தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி, அதே போன்று அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் சென்று மரியாதை செய்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவருடைய உடல் இன்று பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைப்பதற்கான அந்த ஏற்பாடுகளும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது.